வேற ஒருத்தர் பேசினதை கேட்டிருந்தேன். அப்போ நான் மனசுக்குள்ளார வந்தது என்ன அப்படின்னா, இது மார்க்கெட்டிங் இவங்க பண்ணுறாங்க, இவங்க தெரிஞ்சவங்களை கூப்பிட்டு வந்து பேச வைக்கிறாங்க அப்படின்னு நினச்சேன். இன்சூரன்ஸ் கிளைமுக்கு அங்கே இருக்கிற டிபார்ட்மெண்ட்லேயும் சரி, ஒவ்வொரு நர்ஸுங்க, அதாவது படிக்கிறோம் அன்னை தெரசாவை பற்றிலாம் படிச்சிருக்கேன். இங்கே ஒவ்வொருத்தரையும் அந்த உருவத்தில் நான் பார்த்தேங்க. ராஜு சாருக்கு அடுத்து கார்த்திகேயன் சாரை கையெடுத்து கும்பிடுங்க இந்த இடத்துல. அவ்வளோ தைரியம் ஊட்டினாரு. ஒன்றும் பயந்துக்காதீங்க, இங்கே உங்கள் வீடு மாதிரி நாங்கள் பார்த்துக்குவோம் அப்படின்னு சொன்னார். சொன்னதை செஞ்சு காமிச்சாருங்க கடைசி நிமிஷம் வரைக்கும். இந்த நன்றி கடனை நான் உயிரோட இருக்கிறக்குள்ள செலுத்திடணும்னு சொல்லிட்டு தாங்க வந்து பேசுகிறேன். சார் வணக்கம், என் பெயர் செல்வராஜுங்க. நான் கடந்த 20 ஆண்டு காலமாக இங்கே ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட் பாலாஜி சார் பார்த்து காட்டிகிட்டு இருந்தேன். பித்தப்பையில் கல் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். அப்போ கொஞ்சம் பித்தப்பை வீக்கமாக இருந்ததுன்னு சொல்லிட்டு ஒரு வாரம் ஒரு மாதம் கழித்து பண்ணிக்கலாம், அப்போ தான் நல்லதுன்னு சொன்னாங்க. வந்து பண்ணுனேங்க. எல்லாருக்கும் இருக்கிற அந்த பயத்தோடு தான் வந்தேங்க. இந்த பயம் எங்கே என்ட்ரன்ஸில் வர்ற வரைக்கும் பயமாக இருந்தேன். உயிர் பயம் இருந்தது. கூட என் மனைவி மட்டும்தான் இருந்தாங்க. அவங்களுக்கும் அவ்வளோவா விவரம் தெரியாதுங்க. வந்து ரிசப்ஷனில் வந்து என்னை இந்த மாதிரி விவரத்தை சொன்னுங்க. அங்கிருந்து எனக்கு உறவினர்கள் இல்லைங்கிற குறைய தீர்த்து வச்சாங்க. இங்கிருந்து நேராக என்னென்ன பண்ணணும்னு கைடு பண்ணாங்க. ஒவ்வொருத்தருமே அந்தந்த கட்டத்தில் எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க. அந்த நன்றி கடனுக்காக தான் நான் பேச வந்ததுங்க. நான் இதுக்கு முன்னாடி அதாவது வேற ஒருத்தர் பேசினதை கேட்டிருந்தேன். அப்போ நான் மனசுக்குள்ளார வந்தது என்ன அப்படின்னா, இது மார்க்கெட்டிங் இவங்க பண்ணுறாங்க, இவங்க தெரிஞ்சவங்களை கூப்பிட்டு வந்து பேச வைக்கிறாங்க அப்படின்னு நினச்சேன். இப்போ நான் உணர்ச்சி பூர்வமாக இருக்கிறதுனால கொஞ்சம் திணறிட்டு தான் பேசுவேன். உண்மையாகவே சொல்கிறேங்க, இங்கே வந்து ஆப்ரேஷன் அப்படின்னா ரொம்ப பயந்துக்கிட்டு இருந்தேன். ஆனந்த் சாருங்கிறவர், அதுக்கப்புறம் நவீன் சார், ராகவேந்தர் சார், இவங்க எல்லாரையும் பேர் சொல்கிற அளவுக்கு இன்னைக்கு தெரிஞ்சு வச்சிருக்கேன் அப்படின்னா ஒவ்வொருத்தரும் என்னுடைய அண்ணன் தம்பிகளாக தான் என்கிட்ட பழகுனாங்க. எனக்கு ஒருவித பயமும் இல்லைங்க ஆப்ரேஷன் தியேட்டருக்குள்ளே போகிற வரைக்கும். அப்போ போகும்பொழுது என் கூட தனிமையில தான் இருந்தேங்க. ஒய்ஃபும் பிளட் கொடுக்கறதுக்கு போயிட்டாங்க, நான் தனியாக இருந்தேன். ஒரு நர்ஸ் தான் என்னை கூப்பிட்டு போனாங்க. கூட்டிகிட்டு போன உடனே அங்கே அனஸ்தீசியா ஸ்பெஷலிஸ்ட்டு தோளில் கை வச்சு சொன்னார், பயந்துக்காதப்பா நான் பக்கத்துலேயே இருக்கேன்னு சொன்னாருங்க. அங்கே உட்காந்துட்டு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் ஆப்ரேஷன் பண்ணது தெரியாதுங்க. கொண்டு வந்து ஆப்ரேஷன் முடிஞ்ச உடனே கொண்டு வந்து ஒரு வார்டில் வச்சுருந்தாங்க. அப்புறம் ரூம் அனுப்பிச்சாங்க. ஒவ்வொரு டைமும் வரும் பொழுது எனக்கு ஆதரவும் அன்பான வார்த்தைகளும் தைரியத்தையும் ஊட்டினாங்க. அது ரொம்ப முக்கியங்க ஒரு பேஷண்ட்டுக்கு. ஏன்னா என்ன மாதிரி அப்பர் மிடில் கிளாஸ் கூட கிடையாது, நல்லா லோயர் மிடில் கிளாஸ். எங்களுக்கு பொருளாதாரம் பிரச்சனை, இதில் நோய் பிரச்சனை, ஆட்கள் இல்லைங்கிற பிரச்சனை, அந்த அத்தனையுமே இங்கே வர்றப்ப எனக்கு தீர்ந்தது. இதுக்கு இடையில ரொம்ப கஷ்டத்தோட வந்துட்டுருக்கேன். ரிவ்யூக்கு வந்தேங்க. ரிவ்யூக்கு வரும்போது என் மனைவி தனலட்சுமி பேருங்க. அந்த டாக்டர் வந்து தேவையே இல்லை, பட் இருந்தாலும் இவளை கூப்பிட்டு இந்த இடத்துல இது வீக்கமாக இருக்குன்னு என்னைக்காவது காமிச்சிருக்கியாமா அப்படின்னு கேட்டாருங்க. அக்கறையோட கேட்டார். தெய்வாதீனமாக அது நான் கூட சரி ஆப்ரேஷனுக்காகத்தான் சொல்லுவார் போல் இருக்கு, என்னடா மறுபடியும் பிரச்சனைன்னு, நீ பண்ணணும்னு நான் சொல்லலாமா, நீ எதுக்கும் ஒரு டெஸ்ட் பண்ணிக்கோ அப்படின்னு சொன்னாருங்க. அடுத்த நாள் என்னுடைய இது கொஞ்சம் ரெக்கவர் ஆனதுக்கப்புறம் வரலான்ட்டு ஒரு வாரம் டைம் விட்டு வந்து பார்த்தேங்க. பார்த்தப்ப தைராய்டு பெரிய கட்டியாக இருந்திருக்குங்க. அந்த கட்டி பெருசு. இவளுக்கும் அப்போ கேட்டதுக்கப்புறம் தான் சொல்கிறா, அடிக்கடி மூச்சு திணறல் வந்தது, புறையேறுது அப்படின்னுலாம் சொன்னான். சரி சார்கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணேன், ஒரு கொஞ்சம் பொறுத்துக்க முடியுமா சார், பண்ணிடணும். அதாவது பொருளாதார ரீதியாகவும் எங்களுக்கு ஆளும் துணைக்கு இல்லாததுனால கொஞ்சம் டைம் கேட்டேன். அவர் சொன்னார், ஒரு 10-15 நாள் கழிச்சு பண்ணுங்க, நல்லபடியாக பண்ணி தரலாம், பயந்துக்க வேண்டியதில்லைன்னு சொன்னாருங்க. இந்த இடத்துல ராஜு சார் அடுத்து, ராஜு சாருக்கு அடுத்து கார்த்திகேயன் சாரை கையெடுத்து கும்பிடணுங்க. இந்த இடத்துல அவ்வளோ தைரியம் ஊட்டினாரு. ஒன்றும் பயந்துக்காதீங்க, இங்கே உங்கள் வீடு மாதிரி நாங்கள் பார்த்துக்குவோம் அப்படின்னு சொன்னார். சொன்னதை செஞ்சு காமிச்சாருங்க கடைசி நிமிஷம் வரைக்கும். அதே மாதிரி இன்சூரன்ஸ் கிளைமுக்கு அவங்க இருக்கிற டிபார்ட்மெண்ட்லேயும் சரி, ஒவ்வொரு நர்ஸுங்க, அதாவது படிக்கிறோம், அன்னை தெரசாவை பற்றிலாம் படிச்சிருக்கேன். இங்கே ஒவ்வொருத்தரையும் அந்த உருவத்தில் நான் பார்த்தேங்க. இதுதான் உண்மை, மிகைப்படுத்தி நான் எதுவுமே பேசலை. ரொம்ப நன்றிங்க. நான் பக்கத்தில் டவுனில் இருக்கிறேன், அடிக்கடி வந்து போக முடிஞ்சுது. அதை விட நான் நிறைய பேர்த்துக்கு இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கேன். வேறு டாக்டர்ஸ் வேறு ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் பார்க்க போயிருக்குங்க. எல்லாத்தையும் கம்பேர் பண்ணிட்டு நானாக மனமும் வந்து பேசியே தீரணும், இந்த நன்றி கடனை நான் உயிரோட இருக்கிறக்குள்ள செலுத்திடணும்னு சொல்லிட்டு தாங்க வந்து பேசுகிறேன். நானாக வாலண்டியராக கேட்டு மிஸ்டர் ஜீவன்கிறவரை பார்க்க சொன்னாங்க, பார்த்து பேசுகிறேங்க. நன்றி.